2025 இருந்து 1,00,000 வருடங்களுக்கு மூடப்படும் சுரங்கம். சட்டென பார்த்தால் எதுக்கு பணவிரயம் என தோன்றும். பூமியின் மேற்பரப்பில் அணு கழிவுகள் பரவாமல் பூமிக்கு அடியில் புதைத்து வைக்க இந்த ஓங்காலோ என பெயர் கொண்ட சுரங்கம் தோண்டப்பட்டுள்ளது. இது பின்லாந்தின் மேற்கு கடற்கரையான யூரஜோகி என்ற இடத்தில் சுமார் ரூபாய் 7000 கோடி செலவில் 1410 அடி ஆழத்தில் அமைந்துள்ளது. 2025 இருந்து 1,00,000 வருடங்களுக்கு இந்த சுரங்கம் மூடப்பட்டிருக்குமாம். ஆனா யாரு அப்போ இதை திறப்பாங்க? பறந்து சென்று ஜூஸ் குடிக்கும் சுனிதா வில்லியம்ஸ். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் ஈர்ப்பு விசையே இல்லாத நிலையில் விண்வெளியில் ஜூஸ் பருகுவது எப்படி என்று செய்து காட்டினார். அந்த வீடியோவில் பானங்கள் அனைத்தும் இப்படி ஒரு சில்வர் பையில்தான் வரும். இது ஒரு ஜூஸ் ஸ்டாண்டிங் பை. அந்த பையை அழுத்தியதும் வெளியேறும் ஒரு பலூன் போன்ற ஜூஸ் உருண்டை மிதக்கும். அதை நாம் அப்படியே பறந்து சென்று குடிக்கலாம் என்று அந்த வீடியோவில் காட்டியுள்ளார்.
Is it hard to eat or drink?
Drinks are a little bit different. I will demonstrate because I brought one with me here. This happens to be pineapple drink. So all of our drinks come in something that looks like this, a little silver bag. And that's how, when I was talking about the water fountain, we fill up water right at the top here and then we put a straw in. But I'm going to put the mic down for a second and just show you. It's sort of like a juice bag, right? So let me just show you what liquids look like up here. It's a little bit of a pain, but sometimes it's fun.
தல தளபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க கோரும் தல தளபதி.